இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா பிட்காயின் வந்து ஹண்ட்ரட் டென் தௌசண்ட் டாலர்ஸ்ல இருக்கு. ஆல் டைம் ஹைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு, இன்னும் தௌசண்ட் டாலர்ஸ் தான். ஸோ புது ஆல் டைம் ஹை இன்னைக்கே வந்து ரீச் ஆகிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதுக்கு ஒரு முக்கியமான ரோல் வந்து பிட்காயின் இடிஎஃப்ஸ் வந்து ப்ளே பண்ணியிருக்கு. பிட்காயின் இடிஎஃப்ஸ் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இடிஎஃப்ஸ்னா என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு கிரிப்டோ வாங்கணும், இப்போ பிட்காயின் வாங்கணும், எத்திரியம் வாங்கணும்னா Giottus மாதிரி ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சை நாடி வர வேண்டியது இருக்கு. இப்போ பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவங்க எல்லாமே வந்து ஷேர் மார்க்கெட்ல நிறைய ட்ரேட் பண்ணுவாங்க. அங்கேயே கிரிப்டோ அவைலபிளாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அந்த ஒரு கேப்பை தான் வந்து இடிஎஃப் ஃபில் பண்றாங்க. இடிஎஃபோட ஃபுல் ஃபார்ம் வந்து எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ். ஸோ மக்கள் வந்து இடிஎஃப்ஸ்ல முதலீடு பண்ணலாம். இந்த இடிஎஃப்ஸ் போயிட்டு இப்போ பிட்காயின் இடிஎஃப்னா பிட்காயின்ல போய் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இந்த இடிஎஃப்ஸ் வந்து பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அசெட். பிட்காயின் இடிஎஃப்ஸ் இந்த புல்ரன்ல ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. டிப்பிக்கலி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைக்கிள்லையும் இந்த புது உச்சம் ஆல் டைம் ஹை வந்து ஹாவிங் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நடக்கும். இந்த வாட்டி ஹாவிங்க்கு முன்னாடியே புதிய உச்சத்தை பிட்காயின் அடைஞ்சது. அதுக்கு ஒரு மேஜரான ரோல் வந்து பிட்காயின் இடிஎஃப்ஸ். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இடிஎஃப்ஸ்க்கான அப்ரூவல் கிடைச்சது பிட்காயினுக்கு. ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வந்து இடிஎஃப்ஸ்க்கு இன்ஃப்ளோ வந்திருக்கு. நம்ம கிரே ஸ்கேல் பிடிசியை விட்டுடலாம், ஏன்னா அவங்க வந்து இந்த இடிஎஃப் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது பில்லியன் டாலர்ஸ், ஒரு பில்லியன்கிறது கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. ஸோ அறுபது பில்லியன் டாலர்ஸ் வந்து காசு உள்ள வந்திருக்கு. இன்னைக்கு இடிஎஃப்ஸோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது பில்லியனுக்கும் மேலே இருக்கு. ஸோ அதோட மீனிங் என்னன்னா அறுபது பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போதைக்கு வளர்ந்து நூற்றி முப்பது பில்லியன் ஆயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இடிஎஃப்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு இது ஒரு லாபகரமான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதுக்குள்ள வருது. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் வரப்போறாங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸ் வரப்போறாங்க அப்படின்ட்டு. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து முதல் முறையாக ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழி உருவாகியிருக்கு. ஸோ அதனால இந்த புல்ரன்ல வரப்போற உச்சம் மிச்ச சைக்கிள்ஸ்ல இருக்க உச்சத்தோட மிக மிக அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மொத்த வால் ஸ்ட்ரீட்டுமே வந்து பிட்காயின்ல வந்து தீவிரமான இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. பிட்காயினோட பிரைஸ் மேலே போக மேலே போக வால் ஸ்ட்ரீட்லேருந்து நிறைய கேபிட்டல் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிறைய கேபிட்டல் உள்ள வந்துச்சு அப்படின்னா பிட்காயினோட price two hundred thousand, three hundred thousand, ஏன் ஒன் மில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் கூட போகலாம்.
Crypto products and N F Ts are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.